நிறைய பேர் வந்து கேட்ட கொஸ்டின் என்னென்னா, சார் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், என்னோடய வியூஸே போகிறதில்ல, என்னோடய யூடியூப் சேனலை எப்படி நான் செக் பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, யூடியூப் ஸ்டுடியோ. சரிங்களா? நான் உங்களுக்கு பேக்கில் வந்து காட்டுற பாருங்கள், இதுதான் யூடியூப் ஸ்டுடியோ. சரிங்களா? ஒய்டி ஸ்டுடியோன்னு இருக்கும். நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள். லாஸ்ட்டு 28 டேஸ். சரிங்களா? இது அக்காவோட சேனல். சரிங்களா? அவங்க சும்மா ஒரு வில்லேஜுக்காக ஃபன்னுக்காக வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ அனலிட்டிக் இங்கே போனீங்கன்னா ஆடியன்ஸ். சரிங்களா? இது வந்த கஸ்டமர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ என்னோட வீடியோவை அதிகமாக பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா 11 மணிக்கு மேலே கண்டிப்பாக இது கரெக்டான வியூஸ் தான். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஃபீமேல் கேட்டகரி. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிராமத்தில் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் குக்கிங், இந்த ரெண்டு விஷயங்கள், அப்புறம் ஃபன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா பீக் டைம்னு பார்த்துட்டிங்கன்னா 12 மணிக்கு மேலே, அப்புறம் ஈவினிங் 6 o'clock மேலே. ஸோ இங்கே அந்த டார்க் கலருக்கு பார்த்தீங்களா மெனி வியூஸ். ஸோ இதுதான் அதிகமாக பார்க்கப்படுற டைம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஏஜ் கரெக்டாக இருக்குது, 25 to 34, 35 to 44, then 18 to 24 கரெக்டான ஆடியன்ஸாக தான் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் அந்த டைமில் உங்களோட வீடியோவை போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரீச் கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.